ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் கூனி கருவாடு எப்படி செய்யுதுன்னா, இது கூனி கருவாடுனா நம்ம இறாலில் சின்னதாக இருக்குமே அதுதான். பெருசாக எல்லோரும் விரும்பி சாப்பிட மாட்டோம். ஆனால் நான் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். எங்கள் அம்மா முன்னாடி அடிக்கடி செஞ்சு தரும் கிடைக்கும் போதெல்லாம். இதில் மீனும் நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. அதுவும் இதே டைப்பில் பண்ணலாம். ஆனால் எனக்கு கருவாடு கிடச்சி அதனால தான். கருவாடுனா இது மண் வந்து கடல் மண்ணில் காய போடுவாங்களா, அதனால் வந்து நல்லா மண்ணாக இருக்குது. அதனால் ஒரு 4-5 தண்ணியாவது நல்லா கழுவணும். கழுவி எடுத்து அதை புழிஞ்சி ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு, அப்புறம் வந்து சோறு நமக்கு கருவாடை பார்த்தோன்னா சோறு சூடாக தின்னலாம்னு சொல்லிட்டு பொன்னி அரிசி, நல்லா மழை கிளைமேட் வேறு, பொன்னி அரிசி எனக்கு குக்கர் வந்து மூட முடியாது, பானையும் காணுன்னு கொஞ்சம் அரிசியை போட்டு வடித்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கர்லேயே சோறு வடித்து எடுக்கிறதுன்னு தனியாக போங்கன்னு. அடுத்து வந்து இந்த கூனி கருவாடுக்கு கொஞ்சம் சின்ன உள்ளி தான், ஏன்னா கருவாடு கொஞ்சம் தான் இருந்ததுனால 2 பூண்டு, இந்த வெள்ளைப்பூடு, ஒரு தக்காளி, 2 வத்தல், பச்சை மிளகு போடலை, அதனால் வத்தல் போட்டேன். கொஞ்சம் எண்ணெய் போட்டு கடுகும் போட்டுட்டு கருவேப்பிலை போட மறந்துட்டேன். கருவேப்பிலை இருந்தால், உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் போடுங்க, ஒரு மணத்துக்கு போடுறது பார்த்தீங்களா, அதையும் போட்டுட்டு வத்தலை பிச்சு போட்டு நல்லா எண்ணெய் சூடாகிட்டு போல் சிம்மில் இருந்தாலும் குறைச்சி வச்சுட்டு கரிஞ்சிட்டு, கரிஞ்சாலும் நல்லா தான் இருக்குது, வத்தல் தானே நம்ம தானே சொல்லிட்டு உள்ளி சின்ன உள்ளி வெட்டி வச்சுருந்ததையும் போட்டுகிட்டே, உள்ளி போடும்போது நல்லா கேர்ஃபுல்லாக போடுங்க. எனக்கு வந்து கொஞ்ச நாளாகவே எண்ணெயில் கண்டம், கையை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதுதான், எண்ணெய் தெரிச்சு தெரிச்சு அங்கேயும் இங்கேயுமா நல்லா புண்ணாக இருந்தது. நல்லா நீங்களும் கவனமாக போடணும், உள்ளியெல்லாம் போடும்போது அந்த எண்ணெய் தெரிச்சிரும், கவனமாக தான் வேலை செய்யணும் சரியா. அதனால உள்ள விழிப்புணர்வுன்னு கூட நினைக்கலாம் இதை. அப்புறம் ரெண்டையுமே தள்ளி போட்டேன், நம்ம அந்த வெள்ளை கூட தள்ளி அதையும் போட்டு நல்ல மணம், அந்த வெள்ளை கூட போட்டாலே தனி ஒரு மணம் வந்துடும். குட்டி குட்டியாக அரிஞ்சு போடலாம், இருந்தாலும் அது வாயில் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சதைச்சி போட்டுட்டேன். இவ்வளோ போட்டு நல்லா கிண்டிட்டு தக்காளி அதுக்கப்புறம் தான் வெட்டுவேன். எல்லா நாளும் அப்படி தான், அந்த நேரத்துக்கு தான் போட்டு கடகடான்னு வெட்டுறது. இதை நான் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டு, தக்காளி ஒரு பெரிய தக்காளி இருந்ததுனால ஃபுல்லாக போடாமல் கொஞ்சத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் வெட்டி வரைஞ்சி பறக்கி போட்டுட்டு, அந்த கேப்பில் எங்கள் அத்தை வந்து சக்கையை உதுத்து தந்தாவள், அதையும் தின்னு 4-5 எண்ணத்தை சைடு கேப்பில் அதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு தக்காளியும் போட்டு, தக்காளி வதங்கவும் செய்யாது, குத்தி குத்தி அதை போட்டு வதக்கி எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். மஞ்சள் பொடியும் போட்டு அப்படியே கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு, அந்த வத்தல் தான் கரிஞ்சு போச்சு, அது கொஞ்சம் மனசு கஷ்டமாகி போச்சு. அப்புறம் நம்ம அந்த புளிஞ்சு வச்சுருந்தோமே அந்த கருவாடு, அதை தூக்கி போட்டு, இதில் அந்தளவு உப்பே இருக்காது, மண் தான் இருந்திருக்கும். அதை வந்து நம்ம ஆல்ரெடி கழுவி எடுத்துருவோமா. இப்படி தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கிண்டி அப்படியே விட்டுட்டு லைட்டாக மூடி போட்டு சிம்மில் வச்சு 2-3 நிமிஷம் தான். அது அந்த கேப்பில் தேங்காய் எங்கள் அத்தை திருவி தந்தாப்புல அதில் கொஞ்சம் வத்தல் பொடி, நல்லா காரம் வேண்டாம் தான் வத்தல் பொடியும் பூண்டு போட்டுச்சு, இல்லைன்னா இதில் போட்டு சதைச்சிருப்பேன். அப்புறம் வந்து சீரகம் போட்டு இந்த நம்ம தேங்காய் துவையல் அரைக்கிற மாதிரி துருவி அந்த அளவு தான் இருக்கணும், அதையும் போட்டு உடனே திறந்துட்டேன், 2 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு, நிறைய உப்பு போடக்கூடாது, நான் கம்மியாக போட்டு இந்த நான் அரைச்சி வச்சுருந்தேன் இந்த தேங்காய் அதுவும் தூவி அப்படி மலைச்சாரல் போல் தூவி விட்டேன். தூவி விட்டு நாலு கிண்டு கிண்டி சிம்மில் வச்சு தானே. ஏன்னா இது நல்லா வேகணும்னு வராது. ஏன்னா ஆல்ரெடி இது குட்டி தானே, நம்ம கொஞ்சம் தீயில போட்டாலே அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அதை மூடி போட்டு அப்படியே வச்சுக்கிட்டேன். வச்சு கொஞ்சம் நேரம் அப்படி தண்ணி ஊற்றாம அந்த மிக்ஸி ஜாரை லைட்டாக கழுவி கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் தண்ணின்னு சொல்லலாம், அதையும் போட்டு மூடி வச்சு அதை எடுத்து பார்த்து அந்த மீன்லாம் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக மீன் இல்லை சாரி கருவாடு, கருவாடு அழகு போல் வெந்திருக்கும். தின்னு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காகவே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூனி கருவாடு கிடச்சா மிஸ் பண்ணாமல். சோறும் சுட சுட அந்த பொன்னி அரிசியும் பொங்கி வடித்து பிறக்கி நல்லா சூடாக இருந்துச்சு சோறு. சோறு கூட இந்த கூனி கருவாடையும் பிசைஞ்சு சாப்பிட்டேன். ஹப்பா, போட்ட சோறு தேவையாமல் மறுபடி போட்டு தின்னு. உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணணும். உங்களுக்கும் கூனி இந்த இறாலெல்லாம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். கருவாடுன்னு இல்லை, இது மீனும் இதே மாதிரி பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப். Thank you, tata.